பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அடடா, என்ன இது? இந்த நேரத்துல மழை வந்துடுச்சு. எல்லா பயிரும் தண்ணிக்குள்ள முழுகி வீணாயிடும் போல இருக்கே.
என்ன மருதாணி, தனியா என்ன உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க?
உனக்கு தெரியாதா பட்டக்கா, ஒரு வாரமா விடாம பெஞ்ச மழையால அறுவடைக்கு தயாரா இருந்த நெல்லெல்லாம் சாஞ்சி வீணா போச்சு. நான் அதை நம்பிதான் என் பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்டணும்னு இருந்தேன். இப்ப எல்லாம் போச்சு. இப்ப என்ன பண்றதுனே புரியலக்கா.
அட மருதாணி, என்ன இது? இப்போ இப்படி பேசி என்ன ஆக போகுது? அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிப்புல.
நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான் பட்டக்கா. பேசி என்ன மாறப்போகுது? ஆமா பட்டக்கா, உங்க நிலத்துல தண்ணி எதுவும் நிக்கலையா? பயிரெல்லாம் பாதுகாப்பா இருக்கா? பரவாயில்ல, கடன் இல்லாம வாழ பழகிட்டீங்க போல இருக்கு.
மருதாணி, இயற்கையை நம்பித்தானே நம்ம வாழறோம். அதனால சில வேளைகள்ல லாபம் வரும், சில வேளைகள்ல நஷ்டம் வரும். எதையும் நம்ம தாங்கிக்க பழகணும் புள்ள. என்னோட வயல்ல கூட நெல் பயிர் தண்ணியில மூழ்கி போச்சு. என்ன பண்றது? ஆனா ஒண்ணு மருதாணி, நான் இந்த விவசாயத்தோட ஒருங்கிணைந்த பண்ணையும் செய்யறேன். அதனால பிற வழிகள்ல இருந்தும் எனக்கு நிலையான வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு விதத்துல எனக்கு வருமானம் வராம போனாலும் இன்னொரு விதத்துல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் கவலை இல்லாம இருக்கேன் புள்ள நானு.
நிலையான வருமானமா? அது எப்படிக்கா சாத்தியம்?
மருதாணி, சாத்தியம் நினைச்சா கண்டிப்பா எதுவும் சாத்தியப்படும். நீ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தி கண்டிப்பா நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு பண்ணோம்னு வச்சுக்கேன், நல்ல லாபம் எடுக்கலாம். அதுவும் இல்லாம நிலையான வருமானம் வந்தா நமக்கு எப்பவும் நிம்மதி தானே.
பட்டக்கா, எனக்கும் அந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தின விவரங்களை சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பா சொல்றேன் புள்ள. உங்ககிட்ட சொல்லாம வேற யாருக்கு விவரங்களை சொல்ல போறேன்? அதை தவிர ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பத்தி நான் விவரங்களை சொல்றதை விட நீ ஏன் இந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் பலன் அதிகமா இருக்கும்.
எப்படிக்கா, எங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறது?
மருதாணி, நம்ம சமுதாய கூடத்துல வேளாண் கருத்தரங்கம் ஒன்று நடக்க போகுது. அதுல பல விவரங்களை சொல்றதுக்கு பல பேர் வராங்க. போய் நம்ம தேவையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம். வரியா போவோம்.
போலாம்க்கா, நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்க, கேட்காமல இருப்பேன். வாங்கக்கா, இப்பவே போவோம்.
ஏன் பட்டக்கா, இப்ப யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
ஒருங்கிணைந்த பண்ணையம் பற்றி காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் ஏ பஞ்சாட்சரம் அவங்க பல விவரங்களை சொல்ல போறாங்களாம். வாப்புள்ள எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க? என்ன பயிரெலாம் சாகுபடி பண்ணுறீங்க?
சார், நாங்கள் வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்கோம். பயிர், ஆடு, மாடு, கோழி, அதில் வந்து மீன் வளர்ப்பு, இது போல் எல்லாமே ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சுட்டு இருக்காங்க.
இப்போது பயிர் சாகுபடியில் காய்கறி பயிர்கள், இப்போ ஆடு, மீன், கோழி இந்த மாதிரிலாம் வச்சு வளர்க்குறீங்க. தானியங்கள்லாம் என்ன சாகுபடி பண்ணுறீங்க?
தானியங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம்னா நெல் பயிர் அது போல் வைப்போம். இந்த போல் கோடை காலம் இது போல் வரும்போது வந்து தோட்டப்பயிர் வைப்போம். இந்த வேர்க்கடலை, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது போல் வந்து சாகுபடி பண்ணுவோம் சார்.
நெல் பயிரெலாம் எந்த சமயத்தில் வைக்கிறீங்க? என்ன நெல் சாகுபடி பண்ணுறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நெல் வந்து பார்த்திங்கன்னா கோ ஐம்பத்தி ஒன்று, குண்டு அது போல் வைப்போம் சார். இது பார்த்திங்கன்னா வந்து வருஷத்துக்கு மூணு முறைன்னா ரெண்டு முறை பயிர் வைப்போம். கோடை காலம் வரும்போது வந்து பயிர் வைக்க மாட்டோம். ஏன்னா தண்ணி பற்றாக்குறையினால் வந்து தோட்டப்பயிருக்கு தான் மாறிப்போம். தண்ணி அதிகமாக இருக்கும்போது நெல் பயிர் சாகுபடி பண்ணிப்போம்.
இப்போ ஏதோ ஒரு பயிர் மட்டும் போடாமல், இப்போ நெல் பயிர்னா எல்லாமே நெல் பயிர், அல்லது வந்து தோட்டப்பயிர், அல்லது காய்கறினா ஏதோ ஒரு காய்கறி, அல்லது வேர்க்கடலைனா எல்லா நிலமும் வேர்க்கடலை, அந்த மாதிரி போட்டால் என்ன ஆகுங்க?
இப்போ அதுபோல் மொத்தமாக போடும்போது அது விற்பனை பண்ணது எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது வேலை செய்யறதுக்கு ஆட்களும் வந்து வரதில்லை.
ம்.
அதனால் வந்து நாங்களே வீட்டில் இருக்கிற ஆளே வச்சு வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தோட்டப்பயிர் வச்சுக்கின்னு இந்த ஆடு, மாடுங்க, கோழி எல்லாமே பராமரிக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மொத்தமாக பயிர் வச்சு அதை விற்பனை செய்யறதுக்கும் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆட்கள் கிடைக்காததுனால கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிறோம் இப்போது.
அது இல்லாமல் இப்போது மொத்தமாக எல்லா நிலமும் இருக்கிற நிலம் எல்லாமே ஒரே பயிராக வச்சா அது வந்து அறுவடைக்கு வரும்போது தான் அந்த வருமானம் வரும் இல்லைங்களா?
ஆமாம், வருமானம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் எங்கள் கையிலேயே கிடைக்கும். இது போல் வந்து எல்லாமே ஒருங்கிணைஞ்சு பண்ணும்போது எங்களுக்கு தொடர்ச்சியாக வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து எதுக்கும் சிரமப்பட வேண்டியது இல்லை. இது போல் வந்து மொத்தமாக பயிர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஆறு மாதமாவது நான் வெயிட் பண்ணுவேன்.
இப்போ இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக ஆடு, மாடு, கோழி, மற்ற மீன் இந்த மாதிரிலாம் வளர்க்கும்போது எப்படி தினமும் உங்களுக்கு வந்து வருமானம் வருங்களா?
ஆ வரும் சார். இப்போ ஐம்பது கோழி ஒரு தொடர்ச்சியாக நாங்கள் வளர்ப்போம். ஐம்பது கோழி மெயின்டைன் பண்ணுவோம். அதிகமாக இருக்காது. ஐம்பது கோழி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி முட்டை முட்டை ஒரு நூறுரூவா இரநூறுபா டெய்லி வருமானம் வந்துடும்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா மாடு தொடர்ச்சியாக பால் கறந்துகிட்டே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு ஒரு முறை வருமானம் சொசைட்டியில் ஊற்றுறோம். அது வருமானம் வந்துடும் எங்களுக்கு. அதே போல் ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்தில் விற்பனை பண்ணுவோம். அதுவும் எங்களுக்கும் வருமானம் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக. அதே மீன் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிடிப்போம். இல்லை தேவைப்படும் போது யார் வந்து கேட்டாலும் பிடிச்சி கொடுப்போம். அதுவும் எங்களுக்கு வருமானம். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தேவை வந்து காத்திருக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. தொடர்ச்சியாக வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கும் சிரமப்பட வேண்டியது இல்லை. அதனால் வந்து அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மொத்தமாக வைக்கும்போது ஆள் வந்து நிறைய தேவைப்படுவாங்க வேலை செய்யறதுக்கோ எல்லாத்துக்குமே.
ம்.
இதுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டு ஆளுங்களே இது போல் எல்லாமே நாங்களே வந்து அதை பராமரிச்சுக்கிறோம்.
ம்.
அதனால் வந்து எங்களுக்கு செலவும் கம்மி, வருமானம் அதிகமாக இருக்குது.
அதனால் இப்போது ஏதோ ஒரு பயிர் போட்டு அது ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ நீங்கள் வந்து காத்திருக்கணும் அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு செலவுக்கெல்லாம் சிரமமாக இருக்குமா இருக்கும் வேறு.
வெளியே கடன் வாங்க வேண்டிய நிலமை வரும்.
ம்.
அது இப்போ நாங்கள் இதை தொடர்ச்சியாக எங்களுக்கு வருமானம் என்பது யாரையும் கேட்க வேண்டியதில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு வந்து ஆறு மாதம் கிடைக்கிறதுனால தொடர்ச்சியாக அதுக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ நாற்று எடுக்கவும் சரி, களை பறிக்கவும் சரி, அறுவடை பண்ணதுக்கு, அதுக்கு மருந்து போடுறதுக்கு, எது வந்தாலும் வந்து காசு தேவைப்படுது. வருமானம் இல்லாமையே அந்த ஆறு மாதம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
அதனால் இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக நீங்கள் செய்கிறதுனால தினமும் வருமானம் வரும்.
இது எங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்கு.
அதை வச்சு மீண்டும் அந்த பயிர் தொழிலுக்கு நீங்கள் செலவு பண்ண முடியும்.
ஆமாங்க. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இது போல் தொடர்ச்சியாக பயிரே வச்சிருந்தா நஷ்டமடையுது. விவசாயம் பார்த்தீங்கன்னா, இது போல் தொடர்ச்சி கடனை வாங்கி வாங்கி அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ எங்கள் அப்பா பயிர் வச்சுருந்தாரு. அவர் தொடர்ச்சியாக பயிர் மட்டும்தான் வைப்பார். அப்போ அவருக்கு செலவு பண்ணதுக்கெல்லாம் வெளியே கடன் வாங்குவார், திரும்ப நெல் போடுவார், திரும்ப கடனை கொடுப்பார். இப்போ நம்ம அந்த தொழில் செய்யும்போது படித்து அந்த தொழிலை வந்து திரும்ப நம்ம செய்யும்போது அது என்ன தவறு அப்படின்ட்டு உணர்ந்திருக்கும். அப்போ இப்படி செய்யக்கூடாது, இது தவறு, நம்ம வந்து ஒரு வருமானத்துக்கு தொடர்ச்சியாக எதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஒருங்கிணை பண்ணையை நானும் எங்கள் மனைவி சேர்ந்து இது போல் ஒரு நம்மளே செய்கிற மாதிரி ஒரு இருபது ஆடு, பத்து மாடு, ஒரு ஐம்பது கோழி, மீன் குட்டை சின்னதாக, அதோட ரெண்டு ஏக்கரை பயிர், நம்ம நிலத்திலேயே இது பில்லு, இது எல்லாமே நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ம்.
அது வருமானம் வந்து எங்களுக்கு போதுமானதாக இருக்குது.
இது இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக செய்கிறதுக்கு நீங்களாக ஆரம்பித்து அதை செஞ்சீங்களா, இல்லை ஏதாவது எங்கேயாவது ஆலோசனை கேட்டு அந்த மாதிரிலாம் செய்கிறீங்களா?
நாங்களாக வந்து செஞ்சோம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். ஆனால் வந்து அது எங்களால் வந்து அதில் வர இதுவெல்லாம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ முதல்ல வந்து கோழி குஞ்சு வாங்கிட்டோம், வாங்கி வளர்த்தோம். வளர்ந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் ஒரு நூறு குஞ்சு வாங்கினோம். நூறு குஞ்சு வந்து ஒரு இருபது நாள்லேயே மொத்தம் சேர்த்து போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து இதை தேடி இது பண்ணும்போது எங்களுக்கு ஏனாத்தூரில் வந்து ஒரு பயிற்சி மையம் இருந்தது, வேளாண் பயிற்சி மையம்.
ம்.
அங்கே போய் வந்து கேட்ட பிறகு அவங்களே கோழி குஞ்செல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வகுப்பு நடத்தும் போது அதில் சொன்னாங்க, எப்படி ஒரு கோழி குஞ்சை பராமரிக்கிறது, எப்போ தடுப்பூசி போடுறது, எந்த காலத்தில் வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் வாங்கலாம், அதுபோல் பயிற்சி.
ம். ம்.
அதே போல் ஆடு வாங்கும்போது நோய் வரும், திடீர்னு நோய் வந்து இறந்துடும், திடீர்னு வாய் வீங்கிடும். இப்போ அதுக்கு என்ன மருத்துவம் பண்ணணும்னு தெரியாது. அப்போ திரும்ப அங்கே வந்து பயிற்சி எடுக்கும்போது எங்களுக்கு வந்து இதை இப்படி இந்த காலத்தில் தான் வாங்கணும், இந்த நேரத்தில் தடுப்பூசி போடணும், இந்த நோய் பராமரிப்புனா இந்த நோய் வருதுன்னா இதுக்கான அறிகுறி இதுதான், அதே போல் ஒரு ஆடை எப்படி பார்த்து வாங்கணும், மாடுங்கள்லாம் எப்படி பார்க்கணும், எந்த நேரத்தில் வந்து அதுக்கு மருந்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச பிறகு இறப்பு விகிதமே எங்களுக்கு குறைஞ்சிச்சு.
ம். ம்.
இந்த கோழி ஆடெல்லாம் இறப்பு விகிதம் எங்களுக்கு வரும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
இந்த பயிற்சி மையங்கள் மூலமாக தான் வந்து நிறைய எங்கள் பண்ணை பெருக்க முடிஞ்சுது.
இப்போ அந்த காலத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருந்ததுக்கும் இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கும் என்னென்ன இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியெல்லாம் என்ன வந்திருக்குங்க? இந்த டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவோம்ல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ கையில் அறுவடை பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி எந்திரம் வந்துச்சு. மிஷின் நடு கையில் நட்டுருந்தாங்க, இன்றைக்கி எந்திரம் வந்துடுச்சு. இதுபோல் எல்லாமே வந்து நவீன முறமாக ஆக்கிடுச்சு. இப்போ வந்து ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து நிறைய பேர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது தோட்டப்பயிர் வைக்கிறது, எல்லாமே கலந்து வைக்கிறது, இது போல் வளர்க்குற விஷயம்லாம் நல்லா மாறி இருக்குது. அது நல்ல இது தான்.
இப்போது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விளைபொருளுக்கு வந்து போதுமான அளவுக்கு வருமானம் வேணும், விற்பனை செய்யணும் இல்லைங்களா? அந்த விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எல்லாமே கொஞ்சமாக நாங்கள் வச்சுக்கிறதுனால விற்பனை வந்து எங்களுக்கு அதுக்கு சிரமப்பட வேண்டியதில்லை. எங்களுக்கு விற்பனை அங்கேயே பக்கத்துலேயே நாங்கள் நடத்திடுறோம். மொத்தமாக விற்பனை செய்யும்போது தான். இப்போது அப்படியே ஒரு பத்து மூட்டை இருபது மூட்டை வரும்போது காய்கறி எடுத்து போய் போடுறதும் சரி, இப்போ பால் கூட வந்து எடுத்து போய் நிறைய இருந்ததுன்னா நாங்கள் எடுத்து போய் இதுவாக கொஞ்சமாக கறக்கிறதுக்கு வந்து ப இருபது மாடு முப்பது மாடு இருக்கும்போது கறக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. ஆளை வைக்க வேண்டியதாக இருக்குது. அதை நேரத்துக்கு எடுத்து போக முடியாது. இப்போ நாங்கள் ஒரு பத்து மாடு மெயின்டைன் பண்ணுறோம். அதனால் வந்து எங்களுக்கு அதை எடுத்து போய் சொசைட்டியில் ஊற்றுறதுக்கும் வருமானத்துக்கு கரெக்டாக இருக்குது. இன்னொரு ஆளை நாங்கள் தேட வேண்டியது இல்லாமல் இருக்குது. இதுபோல் வந்து மொத்தமாக பயிர் வைக்கிறத விட கொஞ்சமாக பயிர் வச்சு எல்லாமே கலந்து வைக்கும்போது எங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக இருக்குது.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
எந்தெந்த சீசனில் எது எதுக்கு விலை அதிகமாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் வச்சு ஏதாவது செய்வீங்களா?
ஆமாம். இந்த வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா தக்காளியில் விலை கம்மியாக இருக்கும். மழை நாளில் தக்காளி வந்து அதிகமாக இருக்கும். அதுபோல் வந்து இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், இப்போ அதே போல் இந்த வெயில் சீசனில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி, வெள்ளரிக்காய், கீரைக்காய் இது போல் தேவை அதிகமாக இருக்கும். அதே போல் மழை சீசன் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதுபோல் மாற்றி வைப்போம். அதே போல் வந்து நம்மளுக்கும் பாதிப்பு வரக்கூடாது வந்து நெல் இது போலெல்லாம் இது பண்ணுவோம். மழை நாளில் வந்து வேர்க்கடலை தவிர்த்துட்டு வெயில் நாளில் வரும்போது வேர்க்கடலை, துவரை, மொச்சை, காராமணி அதுபோல் வந்து தோட்டப்பயிர் இது பண்ணிப்போம். எல்லாமே இப்போ வந்து வேர்க்கடலை போடுறோன்னா வேலியை சுற்றி வந்து துவரை போட்டுப்போம். அது உள்ள ஊடு பயிராக வந்து காராமணி, உளுந்து, பச்சை பயிறு அதுபோல் எல்லாமே கலந்து இது பண்ணிப்போம். இதுபோல் இந்த நேரத்தில் சேமித்து வச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் மழை காலில் வரும்போது விலை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து விற்பனை பண்ணிப்போம்.
அதனால் அந்த பருவத்தையும் பார்த்துக்கணும், அந்த விற்பனை வாய்ப்புகளையும் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ ஒவ்வொன்றுக்கும் இப்போ உங்களுக்கு விற்பனை எப்படி, அங்கேயே விற்பனை செய்கிறீங்களா, வெளியில் போயிட்டு நீங்கள் கொண்டு போக வேண்டியிருக்குமா? அது எப்படி அந்த விற்பனை அப்படிங்கிறது எப்படி நடக்குதுங்க?
இப்போ நாங்களும் மொத்தமாக முதல்ல வளர்த்தோம். விற்பனைக்கு எங்களுக்கு சிரமமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது ஆடு முப்பது ஆடு இருக்கும்போது மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. அது விற்பனை வரும்போது வந்து மொத்தமாக கேட்கும்போது ரேட்டை உடைக்கிறாங்க. இவ்வளோ விற்கிறதுக்கு நம்ம விற்கிறதுக்கு சிரமப்படுறோம், விற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது மொத்தமாக விற்கும்போது காசும் அது கம்மியாகுது. அப்போ அதனால் என்ன செஞ்சேன்னா எல்லாத்தையும் ஒரு அளவோடு வச்சுக்கணும். ஆள் தேவைப்படாமல் நம்மளே வேலை செய்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஆட்கள் வச்சா அவங்களுக்கு கண்டிப்பாக சம்பளம் கொடுக்கணும். அதே போல் விற்பனை பண்ணும்போது எப்படி விற்று தானே ஆகணும். அதனால் வந்து ரேட்டும் வந்து உடச்சி பேசுவாங்க, இவ்வளோ தர முடியாது, இவ்வளோ தான் இது பண்ணும். அப்போ நம்ம வந்து ஒரு டிமாண்டுக்கு உள்ளாகிறோம், கொடுத்து தான் ஆகணும் நிலமையில சரி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய இது வருது.
ம்.
அதே வந்து கொஞ்சமாக இது பண்ணும்போது எல்லாமே வாங்குறவங்களும் அதை வந்து மொத்தமாக வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தானே எல்லாமே வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வியாபாரிக்கு கொடுக்கறதில்ல, மொத்தமாக இது பண்ணும்போது வியாபாரிக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுவே கொஞ்சமாக உற்பத்தி பண்ணும்போது வளர்க்குறவங்களே நேரடியாக வளர்க்குறவங்க விவசாயிகளே வந்து வாங்கிக்கிறாங்க. அதுதான் இதில் ஒரு விஷயம். மொத்தமாக விற்பனை பண்ணதுக்கும் கொஞ்சமாக விற்பனை பண்ணதுக்கும் என்னென்னா, நம்ம ஒரு வியாபாரியாண்ட போகாமல் நேரடியாக மக்களே யாருக்கு தேவையோ நுகர்வோரே நம்மளாண்ட வந்து வாங்கிக்கிறாங்க. அதுதான் இதில் ஒரு நல்ல விஷயம். அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வந்து நிறைய உற்பத்தி பண்ணாமல் கொஞ்சமாக எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோம், உற்பத்தி பண்ணிக்கிறோம்.
ஒரு பயிர் மட்டும் இப்போ நெல் பயிரோ அல்லது வந்து வேர்க்கடலையோ அந்த மாதிரி ஒரு பயிர் மட்டும் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து அந்த இடுபொருட்கள்லாம் வாங்கணும், உரம் வாங்கணும், அதுக்கு மருந்து அந்த மாதிரிலாம் வாங்கணும் இல்லைங்களா? அதுக்கு தேவையான அந்த நிலத்துக்கு சத்து வேணும், அதுக்கெலாம் அந்த உரம்லாம் வாங்கி போடணும். ஆனால் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சு வளர்க்கும்போது அந்த உர தேவை குறையுதா? இயற்கை முறையில் உங்களால் வந்து விவசாயம் பண்ண முடியுதா? நல்ல தரமான பொருட்களை வந்து விளைய வைக்க முடியுதா? எப்படிங்க?
கண்டிப்பாக ஒருங்கிணைந்த பண்ணை வைக்கும்போது இடுபொருள்லாம் நம்ம செலவு ரொம்ப கம்மி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வந்து உற்பத்தியும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெறும் நிலத்தில் பயிர் வைக்கிறதுக்கும் இந்த எரு எல்லாமே போடுறோம், மாட்டு சாணத்துலேருந்து எல்லாமே வந்து ஒரு கழிவு எல்லாமே வந்து எருவாக பயன்படுத்துகிறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த இயற்கை முறையிலேயே நம்ம வீட்டுக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியுது. அதுக்கு வந்து மருந்து தெளிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தேவையான சத்து எல்லாமே அது கிடைக்கிறதுனால நல்லாவே வளர்ச்சி வளருது. இப்போ நெல், இப்போ இது மற்ற இதுல வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகசூலே அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி செஞ்சதுக்கும் இப்போ செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு பக்கம் பயிர் வச்சுருப்போம், ஒரு ஆறு மாதம் வந்து ஆடு மாடு தான் வந்து கட்டி வளர்த்துட்டு இருப்போம்.
இப்போ அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குன்னா பயிர் வந்து எவ்வளோ செய்வீங்க? எவ்வளோ ஆடு மாடுகள்லாம் வள
ஒரு ரெண்டு மூணு ஏக்கரா தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சுப்போம்.
ம்
மூணு ஏக்கரா வச்சுப்போம். ஒரு ரெண்டு ஏக்கரா வந்து இந்த ஆடு மாடு எல்லாமே கட்டுறதுக்கு இந்த முறை விட்டுப்போம், பில்லு போட்டு வச்சுருப்போம்.
ம்
இது எல்லாமே இந்த பார்த்திங்கன்னா அந்த ஒரு பக்கம் அந்த மூணு ஏக்கர் பயிர் ஏறுற வரைக்கும் இந்த ஆடு மாடுலாம் இதில் தான் கட்டி மேய்ச்சிட்டு இருப்போம்.
ம்
இந்த எருவாகவும் ஆகுது. அடுத்த முறை என்ன செய்வோம்னா அந்த பயிரை வச்சு அறுவடை பண்ணிவிட்டு அந்த ஆட்டு மாடுக்கெல்லாம் அந்த பக்கம் இது பண்ணிவிட்டு இந்த இது வந்து பயிர் வைக்க ஆரம்பிச்சிடுவோம்.
இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக வச்சு நீங்கள் செய்கிறதுனால இந்த மாதிரி இயற்கையாக அந்த எருவெலாம் கிடைக்குது. அதனால் இந்த பயிர்கள் வளரும்போது பூச்சி தாக்குறது, நோய் தாக்குறது இதெல்லாம் ஏதாவது குறையுதா?
கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நாங்களே வந்து மாடு எல்லாமே வச்சுருக்கிறதுனால நாங்களே இந்த பஞ்சகாவியா இந்த உரம்லாம் வந்து நாங்களே வந்து தயார் பண்ணுறோம். இயற்கை முறையில் கொஞ்சம் இதை இது பண்ணும்போது அதையும் நாங்கள் பயன்படுத்துறதுனால வாலியமாக இருக்குது. பூச்சியும் எங்களுக்கு அந்தளவுக்கு தாக்கத்து இல்லை. என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி இடுபொருள் செலவே எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணை நீங்கள் வச்சிங்கனாவே இந்த ஆடு மாடு வளர்த்தீங்கன்னாவே இது வந்து மிகப்பெரிய லாபமாக தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு செலவு கம்மியாக தான் இருக்கும். செலவு கம்மியாகும் போது உற்பத்தி அதிகமாக இருக்கும்போது நம்மளோட லாபம் தானே எல்லாத்துலேயுமே.
இந்த சொட்டு நீர் பாசனம்லாம் அமைச்சு பண்ணாக்க அந்த நீர் தேவையை வந்து நம்ம சமாளிக்கலாம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக. தோட்டக்கலை பயிர் வைக்கிறோம் அப்படின்னா சொட்டு நீர் பாசனம் அமைச்சா நம்மளுக்கு லாபம் தான். நீர் என்ன தேவை இருக்குது, நிலத்துக்கு என்ன நம்ம பயிர் வைக்கலாம், இந்த மண் எப்படி பண்ண எல்லாமே இன்றைக்கி பரிசோதனை மூலமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கேன். அந்த நிலத்துக்கான நெல் கூட இன்றைக்கி ரகம் இருக்குது. இந்த நிலத்துல இந்த ரகம் தான் வளரும், இந்த தோட்டப்பயிர் நல்லா வளரும் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து தோட்டக்கலையில் இந்த நம்ம மண் எதுவுமே பரிசோதனை பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம சிறப்பாக பயிர் வச்சுக்கிறோம். இப்போ அப்படி பயிர் வைக்கும்போது நம்ம இந்த மண்ணுக்கு இதுதான் சரி வரும் அப்படின்னு செஞ்சப்போ அதில் என்ன சத்து கம்மியாக இருக்குது, அந்த சத்துக்கான மருந்து நம்ம போடும்போது தேவையில்லாத உரத்தை நம்ம பயன்படுத்த தேவையில்லை. என்ன சத்து தேவை போதோ அந்த மண்ணுக்கு நம்ம கொடுக்கும்போது மகசூல் அதிகமாக இருக்குது.
ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்டு என்ன சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு இப்போ ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்கன்னா அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்துக்குள்ளே செலவை குறைச்சி வருமானத்தை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது.
ஆமாம்.
அந்த வகையில் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு செலவு எப்படி எப்படிலாம் குறையுது, வருமானம் எப்படிலாம் அதிகமாகுதுங்க?
இப்போ எங்களுக்கு இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து நம்ம வைக்கும்போது ஃபஸ்ட்டு ஆட்கள் செலவு நமக்கு குறையுது. ஆட்கள் நம்மளே வந்து பயன்படுத்திக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இருக்கிற நேரத்தை அதுக்கு செலவு வந்து கரெக்டாக பண்ணிக்கிறோம். வெளியிலேருந்து நம்ம ஆட்கள் வைக்க தேவையில்லை. இன்றைக்கி ஆட்கள் கிடைக்கவும் மாட்றாங்க. அதனால் வந்து நம்ம ஆட்கள் வைக்கும்போது அவங்களுக்கு செலவு குறைஞ்சிது. நம்ம வீட்டாலே நம்ம வேலையை செஞ்சுக்கிறோம். அது ஒரு முதல் லாபம். அதே போல் வந்து என்னென்னா எல்லாமே வந்து நிறைய உற்பத்தி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி பண்ணும்போது விற்பனை பண்ணதுக்கு வந்து சிரமம் இல்லாமல் போகுது. அது இன்னொரு வியாபாரி இது வந்து நம்ம தேட வேண்டியது இல்லை. நேரடியாக வந்து மக்களுக்கே நம்ம கொடுத்துட்றோம். நல்ல பொருளை வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். லாபமும் நம்மளுக்கு வருது, தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ என்னென்னா நம்ம விற்பனை பண்ணதுக்கு நேரம் நம்மளுக்கு மிச்சமாகுது. அதே ஒரு வியாபாரியாண்ட போகும்போது அது பாதி விலை தான் நம்ம போவோம். அது இல்லாமல் நம்ம மக்களே நேரடியாக வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம இந்த ஒருங்கிணைந்த பண்ணை மூலமாக நேரடியாக மக்களை விற்பனை பண்ணதுன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே லாபமாக இருக்குது.
ம். அதாவது இப்போது ஏதோ ஒரு பயிர் மட்டும் செய்யும்போது, இப்போ நெல் பயிர் அல்லது வந்து வேர்க்கடலை அந்த மாதிரிலாம் செய்யும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
இப்போ அதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இப்போ நம்மளுக்கு வருடம் முழுதும் வேலையும் இருக்கும், வருமானமும் இருக்கும்.
ஆமாம். இப்போ என்னென்னா நீங்கள் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான உங்களுக்கு வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். பயிர் நெல்லோ இது போல் வைக்கணும்னா நீங்கள் ஆறு மாதம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆறு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து கையிலேயே பொருள் வரும். அது இல்லாமல் இதுக்காக நம்ம வந்து கடனை வாங்கி செலவு பண்ணணும், அதுக்கு வெயிட் பண்ணணும். திடீர்னு என்ன தேவைப்பட்டால் கூட, எதனா காசு தேவைப்பட்டால் கூட வெளியிலேருந்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வந்து அப்படி கிடையாது. நம்மளுக்கு தொடர்ச்சியான வருமானம் இருக்கும். இப்போ கோழி பார்த்தீங்கன்னா முட்டை ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். பால் உற்பத்தி பண்ணால் பத்து நாளுக்கு நம்மளுக்கு ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஆடு நம்மளுக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். மீன் தொடர்ச்சியாக வருமானம் வந்து. அப்போ இந்த செலவு நம்மளுக்கு வரும்போது பயிர் வைக்கும்போது நான் வெளியிலேருந்து கடனும் வாங்க தேவையில்லை. இதுலேருந்தே நம்ம செலவையும் இது பண்ணிக்கிறோம், நம்ம தேவையும் பூர்த்தி பண்ணிக்கிறோம். அப்போ தொடர்ச்சியான வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணை தான்.
எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் தட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். கம்பு பயிர் செய்து கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம், கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம்.
பயிருக்கிடையிலேயெல்லாம் மீன்லாம் வளர்க்குற முறைகள்லாம் கூட இருக்குது.
ஆமா இருக்கு.
சிலது வந்து இந்த மீன் குளம், குட்டை, ஏரிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆமா.
நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்க அந்த மீன் வள?
எங்க குட்டையில வந்து இப்போ ஜிலேபியும், ரூபீஸும் வந்து இருக்கும், எப்பவுமே இருக்கும்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அதை பிடிச்சு விற்பனை செய்வீங்க?
நாங்க வந்து குஞ்சு வாங்கின்னு வந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் புடிக்க மாட்டோம். ஆறு மாசம் இருந்து அதுக்கப்புறம் வந்து வாரம் வாரம் புடிக்க ஆரம்பிச்சுருவோம். இதுக்கு இடையில ஒரு மீன் நம்மளுக்கு தெரியலையா, இவ்வளோ மீன் விட்டுருக்கோம், இவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னோடனே மீன் அளவு குறைஞ்ச உடனே மீன் குஞ்சு எடுத்தாந்து விடுவோம். இது சின்ன மீனுங்களாக வளர்கிறதுக்கும் அதுவும் வளர்கிறதுக்கும் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். மீன் விட்டு நீங்கள் ஒரு ஆறு மாதம் வந்து எதுவும் இது பண்ணக்கூடாது.
ஸோ அதே இனத்தை சேர்ந்த மீனாக வளர்க்கணும்.
ஆறு மாதம் ஒம்பது மாதம் வளர்க்கணும், வாங்கணும்.
கொண்டு வந்து மறுபடியும் விடும்போது இல்லைன்னா
அப்படி நீங்கள் புதுசாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இருக்கிற மீனை வந்து முதல்ல எல்லாமே இது பண்ணிடணும்.
எடுத்துடணும்.
ஒரே அளவில் இருக்கிற மீனை நீங்கள் விட்டிங்கன்னா தான் ஒன்று ஒன்று சாப்பிடாம தொடர்ச்சியாக வளரும்.
மீன் வளர்க்குறத பற்றி சொன்னீங்க. அதே போல் தான் மற்றதும், இப்போ மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது எல்லாமே.
ஆமாம், ஆடு வளர்க்கணும். எந்த ஒரு வேலையை இது பண்ணாலும் பயிற்சி எடுத்துகிட்டு ஒரு தொழிலை நம்ம செய்யும்போது அது வந்து சிறப்பு தான். நம்மளா தெரியும் அப்படின்னு நம்ம செய்யும்போது அது நிறைய இழப்புகள் நிறைய இதுவாகும், நஷ்டம் அடையும். ஒரு பயிற்சிக்கு போகும்போது தான் வந்து நம்ம நஷ்டம் அடையாமல் லாபத்தை வந்து இது பண்ண முடியும்.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போது எல்லா இடங்கள்லேயும் அந்த பயிற்சி மையங்கள்லாம் நிறைய இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், நிறைய பயிற்சி மையங்கள் இருக்குது. அதை தேடி இப்போ நம்ம போகணும். நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோன்னா பயிற்சி கண்டிப்பாக தேவை. அதை பண்ணோம் அப்படின்னா நம்ம லாபம் தான். நம்ம என்னென்னா பொருள் விரயமாகாது, செலவாகாது, இழப்பு நிறைய இருக்காது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு வளர்க்கணும்னு ஆரம்பிப்பாங்க. முதல்லயே என்ன செய்வாங்கன்னா கொட்டாய்க்கே செலவு பண்ணிவிடுவாங்க. ஒரு ஆடு வளர்க்குறேன்னா கொட்டை முதல்ல போடணுன்றதுக்கே அதுலேயே ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் அதில் செலவு பண்ணிவிடுவாங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வேறு என்ன செய்யணும்?
அதுபோல் பண்ணக்கூடாது.
ம்
இப்போ நீங்கள் ஆடு வளர்க்குன்னா முதல்ல வந்து நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்த தேர்வு பண்ணிக்கணும். நம்ம வந்து மேய்ச்சல் நிலம் நிறைய இருக்குது அப்படின்னா செம்மறி ஆடு இது பண்ணிக்கலாம். அதுவே மேய்ச்சல் எல்லாம் கம்மியாக இருக்குது, நம்ம பில்லு தான் போட்டு இது பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து வெள்ளாடு தேர்வு பண்ணிக்கணும். அதுபோல் நம்ம தேர்வு பண்ணிக்கணும் போது நம்மளுக்கு வந்து உற்பத்தி அதிகமாக இருக்கும், உங்களுக்கு சிரமப்பட வேண்டியதில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம ஒரு ஆடை வாங்கி அதை நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் கொட்டாக்கெலாம் நிறைய செலவு பண்ணணும். கொட்டா கட்டக்கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு நிறைய செலவு பண்ணாதீங்க.
ம் முதல்ல வளர்க்க தெரியணும்.
வளர்க்கறதுக்கு பயிற்சி பண்ணி நம்ம ஒரு எதையுமே வந்து நம்ம என்னதான் பயிற்சி இருந்தாலும் செயல்பாடுக்குன்னு வரும்போது அதை கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
அது வந்து நம்மளால் லாபகரமாக செய்ய முடியுது முடியும் அப்படிங்கும்போது நம்ம பெரிய அளவில் விரிவுபடுத்தலாம்.
ஆமாம், ஆ விரிவுபடுத்தலாம்.
அதை சில பேர்லாம் இந்த விவசாயம் அப்படின்ட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தாவே நஷ்டம் வருது அப்படின்ட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த விவசாயத்துலேயும் நம்ம வந்து லாபகரமாக செய்ய முடியும், வருமானத்தை வந்து போதுமான அளவுக்கு ஈட்ட முடியும், நல்ல லாபகரமாக செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் மற்றவர்களுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விவசாயத்தில் ஈடுபடணும் அப்படின்ட்டு விரும்பக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாருமே விவசாயம் பண்ணலாம். எல்லாம் லாபமான தொழில் தான். அதுக்கு என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கான விஷயம் நம்மளுக்கான போதுமான இட வசதி இருக்கா, நம்மளுக்கு அதுக்கான பயிற்சி, நம்மளால் முன் அனுபவம் இப்போ ஒரு பயிற்சி எடுத்திருக்கோமா. முதல்ல வந்து நம்ம புதுசாக இந்த தொழிலை தொடங்குறோம் அப்படின்னா ஏற்ற உடனே நிறைய முதலீடு போட்டு நிறைய அதில் வந்து செலவு பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சு ஆளெல்லாம் வச்சு இது பண்ணதை விட நம்ம நேரடியாக அந்த களத்தில் இருக்கணும். இந்த நேரத்தில் தான் இந்த ஆட்டுக்குட்டியை வாங்கணும், இப்படி இருக்கிற ஆட்டுக்குட்டியை வாங்கணும், இதுக்கான நோய் எப்போ வரும், இதுக்கான தடுப்பூசி எப்போ பண்ணலாம், இந்த கோழியை வந்து குஞ்சு எப்போ வாங்குறது, இந்த குஞ்சு எப்படி பராமரிக்கிறது, இது போல் விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவே மாடு வந்து எது போல் மாடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டரு கறக்குது, முப்பது லிட்டரு கறக்குது, எழுபதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு மாடும் வந்து ஒவ்வொரு நிலத்துக்கும் அந்த ஒரு பகுதி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அது இருக்கும். இப்போ ஆடும் அதே போல் தான், வெயில் காலங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆடு வளர்ப்பு. அந்த ஆடு எடுத்துன்னு வந்து இங்கே வளர்க்குறது, இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு வரும்போதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
அந்த இடத்துக்கு அந்த தட்பவெப்ப நிலைக்கு உகந்ததாக இருக்கணும்.
இடத்துக்கு என்னென்ன தட்பவெப்ப நிலைக்கு இந்த இந்த நிலத்துக்கு எந்த ஆடு வந்து நல்லா வளரும், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய இது இருக்கோ அந்த ஆட்டை நம்ம தேர்வு பண்ணணும். இப்போ வந்து குஜராத் இனம், வெளிநாட்டு இனம் எல்லாம் எடுத்துன்னு வந்து வளர்க்குறாங்க. அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி உணவு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரியாமையே காசு இருக்கணும் எல்லாம் முதலீடு பண்ணிடுறாங்க. அப்புறம் நஷ்டமடையுது, இது சரியில்லைன்னு சொல்றது வந்து தப்பு. நம்ம அதை அனுபவம் பட்டுக்கணும். அந்த இடத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து செய்யணும். எதையும் ஆரம்பத்தில் கொஞ்சமாக பண்ணுங்க, அதனுக்கான பயிற்சி ஏற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த தொழிலுக்கு வந்து நம்ம இறங்கும் போது நம்ம லாபம் தான். இது மொத்தமாக நிறைய பண்ணும்போது அது நம்மளுக்கு வந்து ஆள்லேருந்து எல்லாமே சிரமமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக ஒரு பயிற்சி செய்யும்போது அதில் எது நம்மளுக்கு சரியாக வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோழியை வந்து ஒருத்தருக்கு நல்லா பராமரிக்க தெரியும், அவருக்கு உற்பத்தி நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து மாடு வந்து அந்த அளவுக்கு இது இருக்காது. அதே பார்த்தீங்கன்னா ஆடு ஒரு நல்லா செய்ப்பா நல்லா வந்து அப்போது எந்த விஷயம் நம்மளுக்கு நல்லா வருதோ அதில் நிறைய உற்பத்தி பண்ணி இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து பராமரிக்கிறது, அது தீவனம் போடுறது எல்லாம் வந்து சிரமமாக இருக்கும். ஒரு ஆள் கண்ணு முழிச்சிட்டு அந்த நேரத்தில் பராமரிக்குது. அப்போ அதில் நிறைய வளர்க்க தேவை கொஞ்சமாக. ஆடு வந்து எங்களுக்கு இடம் இருக்குது, அது விட்டால் மேய்ஞ்சிக்கும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஆடு நாங்கள் நிறைய வளர்க்குறோம். மாடு அதே போல் வந்து எங்களுக்கு கறக்கிறதுக்கு ஆள் இருக்கும், நிறைய பராமரிக்கும். அப்போ மாடு வந்து நிறைய வளர்த்துக்கிறோம். இப்போ நெல் பயிர் இதெல்லாம் வைக்கும்போது சிரமம் இல்லை, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நெல் இது பண்ணுவேன். அது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு பயிற்சி எடுத்துக்கின்னு அதை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லாபம். விவசாயிகள் வந்து புதுசாக வரவங்க வந்து கற்றுக்குன்னு இந்த வேலையை செய்யலாம். ஒரு பயிற்சி எடுத்துக்கின்னு இந்த வேலையை செய்யும்போது லாபம் தான்.
மருதானி, ஒருங்கிணைந்த பண்ணையம் பற்றி காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் ஏ பஞ்சாட்சரம் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி அருமையா இருந்ததில்ல?
அட ஆமாக்கா, பல விவரங்களை நமக்கு புரியும்படி எடுத்து சொல்லிட்டாங்க. படிப்படியா என்னோட பண்ணையையும் ஒருங்கிணைந்த பண்ணையா மாத்த போறேன். அதுக்கப்புறம் பாருங்க நான் எம்புட்டு வருமானம் எடுக்கிறேன்னு.
அடி சக்க, பரவாயில்லையே, இப்பயே புள்ளி வச்சு கோலம் போட ஆரம்பிச்சிட்ட. அழகான கோலமா கண்டிப்பா வரும் புள்ள நம்ம வாழ்க்கை. கண்டிப்பா வருமானத்தை பெருக்கு, வாழ்க்கையில வளம் நம்மள தேடி வரும். வேளாண் திட்டங்கள். வேளாண்மை இயந்திரமயமாக்கும் துணை இயக்க திட்டம். வேளாண் இயந்திர சக்தியினை மேம்படுத்துவதற்காக சிறு மற்றும் குறு விவசாயிகளிடையே வேளாண்மை இயந்திரமயமாக்குதலை ஊக்குவித்தலே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் நிதி ஆதாரங்களாக பகிர்ந்தளிக்கின்றன. இந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் பணிகள் என்னவென்றால், வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளான டிராக்டர், சுழற்கலப்பை, எட்டு குதிரை திறனுக்கு மேலுள்ள பவர் டில்லர், நெல் நாற்று நடவு இயந்திரம், விசை களையெடுப்பான், தட்டை வெட்டும் கருவி, புதர் அகற்றும் கருவி, அறுவடை இயந்திரம், பல்வகை பயிர் கதிரெடுக்கும் இயந்திரம் போன்றவற்றினை தனிப்பட்ட விவசாயிகள் வாங்குவதற்கும் வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைப்பதற்கும் மானியம் வழங்குதலாகும். வேளாண் இயந்திர வாடகை மையங்களுக்கான சலுகைகள் என்னவென்றால், கிராமப்புற தொழில் முனைவோர்கள், பதிவு செய்யப்பட்ட விவசாய சங்கங்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர்கள் அமைப்புகள் வட்டார அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் நிறுவுவதற்கு நாற்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும். பதிவு செய்யப்பட்ட விவசாய குழுக்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளுக்கு கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் ஏற்படுத்திட எண்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும். மானியத்தை பெற தகுதியுடையவர்கள் யார் என்றால், தனிப்பட்ட விவசாய இயந்திரங்களை கொள்முதல் செய்வதற்கு அனைத்து விவசாயிகளும் தகுதியுடையவர்கள். வட்டார அளவில் வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் நிறுவுவதற்கு கிராமப்புற தொழில் முனைவோர்கள், பதிவு செய்யப்பட்ட விவசாய சங்கங்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் ஆகியவை தகுதியுடையவை. கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைப்பதற்கு பதிவு செய்யப்பட்ட விவசாய குழுக்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் ஆகியவை தகுதியுடையவை. இந்த திட்டத்தில் பயன்பெற யாரை அணுக வேண்டும் என்றால், சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறையை சார்ந்த உதவி செயற்பொறியாளரை அணுகலாம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.